அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோவான். கடந்த ஒரு வருடத்துக்கு மேல், அதாவது 2 வருடமாக இந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க எந்த ஒரு சரியான செய்தியுமே வந்து நம்ம போடாமல் இருந்தோம். அது வேலை நிமித்தமாகவும் ஒரு சில காரணங்களாகவும். ஸோ மீண்டுமாக இந்த சேனல் வந்து பெயர் மாற்றப்பட்டு மீண்டும் வெளிநாட்டில் வாழும் உறவுகளுக்காக உங்களுக்கு தேவையான செய்திகளை வந்து நம்ம உடனுக்குடன் தருவதற்கு இருக்கிறோம். அதே போல் இன்றிலிருந்து இந்த சேனலில் வந்து செய்திகளை நான் போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன செய்தி வேணுமோ, முன்ன வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கொரோனா காலகட்டத்தில எல்லாம் உங்களுக்கு தேவையான உடனுக்குடன் என்னென்ன செய்திகளை கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ மீண்டும் உங்களுக்கு தேவையான செய்திகளை வந்து நம்ம வழங்குவோம். அதே போல் இன்னையிலிருந்து உங்களுக்கு இந்த செய்திகள் வந்து நேரத்துக்கு நேரம் தரப்படும். அதே நேரம் வெளிநாட்டு வாழ்க்கை என்ற ஒரு தலைப்பின் கீழேயுமே வந்து நம்ம நிறைய பேரை வந்து இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுவும் தொடரும் இன்னையிலிருந்து. அப்படி யாரும் உங்களை வந்து தொடர்பு கொள்ளணும் அல்ல நீங்கள் வெளிநாட்டில் ஏதாவது பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குறீங்க அப்படி இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு என்னோடய காண்டாக்ட் நம்பரை கேட்டால் நான் தருவேன் கட்டாயமாக. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னாக்க முக்கியமான செய்தி வந்து வெளிநாட்டில் இருந்து இலங்கை திரும்பிய பெண் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவர் துபாயிலிருந்து இலங்கை வந்த பெண் கிட்டத்தட்ட சுமார் 70,50,000 ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளை சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வந்த அவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த பெண் வந்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் அதிகாரிகளின் மூலம் இன்னைக்கு அதிகாலை, அதாவது 5ஆம் திகதி அக்டோபர் மாதம் வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் வீட்டு பணி பெண்ணாக பணிபுரிந்து வந்த இந்த பெண் வந்து வரக்காபொல பிரதேசத்தை சேர்ந்தவர், 42 வயது உடையவர் அப்படிங்கிறத வந்து விசாரணையில் தெரிஞ்சிருக்கு. இந்த பெண் கொண்டு வந்த 4 பயண பொதிகளில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 47,000 சிகரெட்டுக்கள் அடங்கிய 235 அட்டை பெட்டிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கைது செய்யப்பட்ட பெண் போலீஸ் பிணையில வந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வந்து எதிர்வரும் 9ஆம் திகதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்த அவங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. கைப்பற்றப்பட்ட சிகரெட் தொகை அன்றைய தினமே வந்து, அதாவது இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ வெளிநாட்டில் இருக்கும் உறவுகள், நீங்கள் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு போகும் பொழுது மிக கவனமாக நம்ம வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் அல்லது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புடன் நாட்டில் வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாரம் வந்துட்டு திரும்ப நாட்டுக்கு போகிறப்ப நம்ம சரியான முறையில் நம்மளுடைய நாட்டுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதிகப்படியான தங்கங்களை கொண்டு போகிறது, தங்க பிஸ்கட்டுகள் கொண்டு போகுது, அல்லது உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பொதியை கொடுக்குறாரு, ஒரு பார்சலை கொடுக்குறாரு, இதை வீட்டில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாக்கா அது என்ன அப்படிங்கிறத ஆராய்ந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொண்டு போங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டுனாலும் அது என்னங்கிறதையும் பார்க்குறதுல, ஏன்னா உங்களோட சேஃப்டி முக்கியம். ஆனால் இந்த சிகரெட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு லிமிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட 70 லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதியான சிகரெட்டுகளை கொண்டு போகிறதுக்கு என்ன இருக்குது? நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.